ஒரு மண்புழு ரொம்ப சோர்வாக படுத்திருந்துச்சாங்க. அப்போ அதனுடைய நண்பனான தவளை கேட்டுச்சான், நீ ஏன் இவ்வளோ சோர்வாக படுத்திருக்கிற அப்படின்னு. அதுக்கு மண்புழு சொன்னிச்சான், என்னன்னு தெரியல, எனக்கு எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு. நான் கொஞ்சமாக சாப்பிட்றேன் போல அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு தவளை கேட்டுச்சான், உனக்கு உடம்புக்கு தேவையான தைரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த உணவை கூட நீ சரியாக சாப்பிடாம சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிற? நீ சாப்பிட்றது மண்ணு தானே, கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்டுச்சான். மண் தீர்ந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு தான் நான் சேமித்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். இந்த தவளை சொன்னிச்சான், உன்னுடைய உடம்பையும் கெடுத்துக்கிட்டு நீ இந்த சொத்தை சேர்த்து வச்சு இந்த மண்ணை சேர்த்து வச்சு என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு கேட்டுச்சான். அப்படிதாங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய ஆரோக்கியத்தை கூட பார்க்காம ரொம்ப சிக்கனங்கிற பேரில் சேமித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடம்பை கெடுத்துக்கிறாங்க. சத்தான உணவு சாப்பிடாம நமக்கு தேவையானதை கூட செஞ்சுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஆக நாம் தேவைக்கான செலவை செஞ்சு தாங்க ஆகணும். சேமிப்புங்கிறது அடுத்தது தாங்க. நன்றி.